வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு சைடு பார்த்தீங்க அப்படின்னா andre russell, இன்னொரு சைடு பார்த்தீங்க அப்படின்னா கிளாசன். மேட்ச் வந்து செம்ம விறுவிறுப்பாக வந்து போச்சு. மாற்றி மாற்றி வந்து சிக்ஸர் மலையை வந்து பொழிஞ்சாங்க அப்படின்னு தான் வந்து சொல்லணும். ஒரு கட்டத்தில் பார்த்தீங்கன்னா கேகேஆர் வந்து ஆரம்பத்தில் இயர்லியராகவே வந்து ஒரு மூணு விக்கெட்டை வந்து இழந்துட்டாங்க. ஒரு ஒன் ஃபிஃப்டி கூட வந்து அடிக்க மாட்டாங்க அப்படின்னு இருந்த சமயத்தில் தான் கடைசி நேரத்தில் வந்து ரிங்கு சிங் ரசல் ரெண்டு பேரும் அடிச்சிருப்பாங்க. ஆரம்பத்தில் வந்து நமக்கு வந்து சால்ட் அடிச்சிருப்பார். அதே மாதிரி வந்து ரமன்தீப் சிங் அவரும் வந்து பதினேழு பந்தில் முப்பத்தஞ்சு ரன், ஒரு ஃபோரு நாலு சிக்ஸு. ஸோ மிரட்டி எடுத்துட்டாங்க. இப்போதைக்கு கேகேஆர் அணியோட மிகப்பெரிய ப்ளஸ்ஸாகவே அந்த ஃபினிஷிங் லைனப் வந்து செம்மையாக ஆடுறாங்க. ரமன்தீப் சிங்கும் அடிக்கிறாரு, ரிங்கு சிங்கும் அடிப்பார், ரசலும் வந்து அடிப்பார். அதில் இந்த கேமில் வந்து ரிங்கு வந்து அவரால் அடிக்க முடியும். ஆனாலும் ரசல் நல்ல ஃபார்மில் இருக்க காரணத்தினால ரசலுக்கு வந்து சிங்கிள் அடி கொடுத்தார். அதனால தான் ரிங்கு வந்து பெருசாக சிக்ஸர்கள் எதுவும் வந்து அடிக்கலை. மூணே மூணு ஃபோர் மட்டும்தான் அடித்து இருபத்தி மூணு ரனில் வந்து அவுட் ஆயிருப்பார். இன்னொரு புறம் அவர் நாட் கடைசி வரைக்கும் நாட் அவுட்டாக இருந்த ரசல் இருபத்தி அஞ்சு பந்தில் அறுபத்தி நாலு ரன்னு, இருபது பந்தில் ஹாஃப் செஞ்சுரி போட்டார். இது வந்து இவருடைய கேரியரில் ஐபிஎல்ல ரெண்டாவது ஃபாஸ்டஸ்ட் ஹாஃப் செஞ்சுரி அப்படின்னு சொல்லலாம். மூணு ஃபோர் ஏழு சிக்ஸு இரநூத்தி ஐம்பத்தாறு ஸ்ட்ரைக் ரேட் வேறு லெவலில் பார்த்தீங்கன்னா வந்து பர்ஃபார்ம் பண்ணார். ஸோ கடைசி நேரத்தில் ரசலினுடைய அதிரடியான ஆட்டத்தினால இரநூத்தி எட்டு ரன் வந்து கேகேஆர் வந்து அடிச்சிருப்பாங்க. இப்போ இதில் வந்து நமக்கு ஒரே ஒரு நல்ல விஷயம் என்ன அப்படின்னா, நம்ம தமிழக வீரரான நடராஜன் மூணு விக்கெட்ஸ் வந்து கைப்பற்றியிருப்பார். டெத் ஹவுஸில் புவி ஓவர்லாம் கிழிச்சு எடுத்துட்டாங்க. ஆனால் நடராஜன் நல்ல ஒரு கம்பேக் வந்து இந்த கேமில் வந்து கொடுத்துருப்பாரு. அடுத்து பார்த்தீங்கன்னா சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் வந்து ஆடினாங்க. அந்த அணியில் வந்து ஆரம்பத்தில் கொஞ்சம் ஆடினாலும் அடுத்தடுத்து விக்கெட்ஸும் பார்த்தீங்கன்னா வந்து விழுந்துக்கிட்டே வந்து இருந்துச்சு. ஆனால் ஒரு கட்டத்தில் வந்து கிளாசன் பார்த்தீங்கன்னா மேட்சை வேறு கட்டத்துக்கு வந்து கொண்டு போனார். ஒருத்தருடைய ஓவரில், யாரோட ஓவரில் அப்படின்னா ஸ்டார்க்கோட ஓவரில் தான் பார்த்தீங்கன்னா மேட்சை அடுத்த கட்டத்துக்கு வந்து கிளாசன் வந்து கொண்டு போனார். ஒரே ஓவரில் நாலு சிக்ஸர்களை வந்து பறக்க விட்டுருப்பார். இத்தனைக்கும் இந்த ஐபிஎல் தொடரில் பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்டார்க்கை தான் அதிகமான தொகை கொடுத்து கேகேஆர் வந்து எடுத்திருப்பாங்க. அப்படிப்பட்ட ஸ்டார்க் ஓவரில் வந்து பிரித்து மேய்ஞ்சிட்டாரு கிளாசன். அதுவும் வந்து பத்தொன்பதாவது ஓவரில் பார்த்தீங்க அப்படின்னா நாலு சிக்ஸை வந்து அடிச்சிருப்பார். இந்த மாதிரி நாலு சிக்ஸ் அடித்த உடனே கேம் அப்படியே சன்ரைசர்ஸ் பக்கம் வந்து திரும்பிச்சு. செம்ம கான்ஃபிடென்ட்டாக வந்து இருந்தாங்க. கடைசி ஓவரில் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப கம்மியான ரன் தான் அடிக்கிற மாதிரி இருந்துச்சு. இந்த பத்தொன்பதாவது ஓவரில் இருபத்தி ஆறு ரன் வந்து அடிச்சிட்டாங்க. கடைசி ஒரு ஓவரில் வந்து பதிமூணு ரன் மட்டும்தான் வந்து அடிக்கணும். அந்த மாதிரி சூழலில் முதல் பந்துலையும் பார்த்தீங்கன்னா கிளாசன் வந்து ஹர்ஷித் ராணா ஓவரில் வந்து ஒரு சிக்ஸை வந்து பறக்க விட்டுருப்பாரு. ஆனால் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பேக் டு பேக் ரெண்டு விக்கெட்டை வந்து ஹர்ஷித் ராணா வந்து எடுத்திருப்பார். கிளாசனை வந்து அவுட் அவுட் ஆக்கியிருப்பார். அந்த கடைசி ஓவரில் வந்து செம கம்பேக் வந்து கொடுத்துருப்பார். இதன் மூலமாக பார்த்தீங்கன்னா கடைசி பந்தில் த்ரில்லாக வந்து கேகேஆர் வந்து ஜெயிச்சிருப்பாங்க. கடைசி ஒரு பந்தில் அஞ்சு ரன் அடிக்கணும். சிக்ஸ் அடித்தா வின்னு, ஃபோர் அடித்தா மேட்ச் ட்ரா, சூப்பர் ஓவர் போகும். அப்படி இருக்கிறப்ப கமின்ஸை வச்சு பாலை வந்து பீட்டன் பண்ணிட்டாரு ஹர்ஷித் ராணா. ஒரு யங் பிளேயர் பார்த்தீங்கன்னா செம்மையாக வந்து மேட்சை வந்து கொண்டு போய் ஜெயிக்க வச்சிருப்பாரு. கடைசி பால் வரைக்கும் வந்து செம்ம த்ரில்லாக போய் கடைசியில் வந்து கேகேஆர் வந்து ஜெயிச்சிட்டாங்க.